கீரணிப்பட்டி அட்டகாளியம்மன் குழு வீரர் நம்பர் ஆறு மண்ணில் வாய்ந்தார்.
மருதிப்பட்டியினுடைய கதாநாயகன், வடமஞ்சுவிரட்டினுடைய வரலாற்று நாயகன் அன்பு சகோதரர் கீரைப்பட்டி அட்டகாளியம்மனுடைய சசியம் ஜீரோ ஆறு என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த vadamanjuvirattu நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து மாலை வரை vadam கட்டி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் சர்வகாலீஸ்வரனுடைய நம்பிக்கை நாயகன் புன்னகை மன்னன் காதல் மன்னன் சிவாவுக்கு விழாவின் சார்பாக முன்னாடி புகார் சொல்லப்படுகிறார்.
எங்கள் அண்ணன் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமுசேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வேலூர் பத்து நாள் பிஎம்கே வாரிசுலான
தற்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் கீரணிப்பட்டி அட்டகாளியம்மன் குழுவை ஆடுகின்ற வீரர் நம்பர் ஆறு அருமை சகோதரன் திரு ராமன் அவர்கள் மருதிப்பட்டி மண்ணின் மைந்தன் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
ராஜ நடைநடந்து ராணுவத்தையே வென்றெடுத்து துப்பாக்கி போல் கொம்பினால் தூக்கி எறிந்து தன் எஜமானின் பெயரையும் புகழையும் நிலைநாட்டிட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமுசேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் நானே தமிழை முதன்முறையாக வளர்க்கப் போகின்றோம். தமிழனுடைய பாரம்பரியத்தையும் தமிழனுடைய கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண்பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து
நண்பர்களோடு கை கோர்த்து
தனக்கு வரங்கள் பல வைத்து
காலத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டி வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற கீரணி பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து காலைகளுக்கும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்பசாமியார் பேரன் பரம்பு நண்பர் மாணிக்க நண்பர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடிங்க, வேகத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மிக்க போதல் ஒரு காலையா
நாளைய
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டிடல் மேனியா ஐயன் வளர்த்த காலையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
அருமையில நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு போவது ஒரு காலையா கட்டுடல் மேனியா
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, பழவி ஓட்டமா?
இறுதி ஆட்டமா மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடு வீரர்களே காலை களமிறக்கப்பட்டு
ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை
பி ஆர் சோமசேர்வை நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கலை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை பி ஆர்
கீரணிப்பட்டி ஸ்ரீ அந்த காளியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமையில நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு போவது காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? அருமையில நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
ஐயா வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்தில் வானவில்லை வடமாக பிழைத்து, வாசுகி என்னும் பாம்பை நாராக பிழைத்து, காலையில் கழுத்தை பிடித்து உறவினரை முழுக்க குரல் ஏற்றி ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாழ்க்கை ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட
தெய்வமா
புண்ணிய பூமியே புலிவி மலர்க ஆடுகின்ற காலையின் ஆட்டமா அந்த காளையை கட்டினார்கள் வந்த வீரர் ஏகமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரர் நிறைந்த மன்னா
சிவகங்கை சீமை
புண்ணிய பூமியா மருதி பற்றி வள்ளியே அருள்மிகு வருகிற வேலுநாடு கும்பாபிஷேக உற்சவ விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே ஒரு சமயத்திலே
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பனக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
கீரணி பட்டி
ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா
காளையா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு அடிக்கப் போவது ஒரு காளையா, ஒன்பது வீரரா, கட்டுரை வேலியா, கருமையில நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உரைக்க, கொம்பிருந்து கொத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழடித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை உரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திய பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தூக்கு மேடை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கினார். சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ரசிகர் பட்டாளம் பெற்ற
கீரணி பட்டி ஸ்ரீ நந்த காளியம்மன் வீரர்கள்
கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
கடுமையான போராடிய பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிரி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, இல்லை
அதை சத்தமா முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டுடைய உரிமையாளர்களே, மாட்டுடைய வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள லாஸ்ட் கடைசி பத்து நிமிட ஆட்டம். மஞ்சு விரைவாக மருதிப்பட்டி மண்ணிலே காலையில் சிறு சிரிக்கின்றது.
சிரிக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது தங்கமாக என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒரு சிங்கமா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சென்று
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வு நினைவாக வெற்றியின் வெள்ளைய காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய விடுவது ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் வெள்ளையை உரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் புகழ் ஓங்கிட
சிவகங்கை மாவட்டம்
மாமன்னர் மருதுபாண்டியர்
புகழ் ஓங்கிட
கீரணிப்பட்டி ஸ்ரீ நந்தகாளியம்மன் குழு வீரர்கள்.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொண்டால் விரட்டுகின்ற காளையா,
பழனி ஓட்டமா,
உங்களுக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிழ துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என
பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஓங்க வருகிறது.
ஆக்கம் ஊக்கம் வழி தந்த
வெற்றி பரிசை நாட்டிலே
வாயும் சிறந்த வாய்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அன்னை வடநாடுக்கு அஞ்சு வகை பட்டு வைத்து வயிற்றுக்கு இறைநிறுத்தி கொம்புக்கு இறைகோட ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
பணக்கரை வெற்றியின் வெள்ளையன் கால்.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அவர்கள் அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு நொண்டி கருப்பர் கோவில் காலை அந்த காலையை எழுதுவதற்காக ஏழூர் பத்து நாடு பி ஏழூர் பத்து நாடு.
வந்துருங்க. மெடிக்கல் செக்கப் போவாங்க.
ஓகே. காலையா காலையா
அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க.
ஒரு ஆள் வேற சப்போர்ட் வாங்கிக்கிறாங்க.
ஒரு ஆள் இறங்கி கையை தூக்கி.
காயம்பட்ட பேர் உள்ள வந்தாங்க.
அண்ணே காயம்பட்ட உள்ள வர முடியாது.
சப்ஸ்டியூட் உள்ள வந்தாங்க.
காளையா
காவலர்களா கை தட்டுங்க,
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் வருது.
நூட்டம் வள்ளி சந்திரா
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேலியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற உலகெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாயகனா, ஐயா வந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த கல்லூரி மாணவர்களுக்கா? வீரர்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஆ ஒரு ஆள் இறங்கிங்க, சொல்லிட்டு இறங்கிங்க, கையை தூக்கிட்டு இறங்கிங்க.
யார் இறங்குறா?
அண்ணே கையை தூக்கிட்டு இறங்கிங்க.
யார் இறங்குறா சொல்லிடுவாங்க. என்ன மாத்தி மாத்தி
அண்ணே இறங்குறாங்களா இல்லையா?
சத்தம் கை தூக்கி இறங்குங்க.
தயவு செய்து சக்தி போடுறீங்க ரொம்ப
சரி, சும்மா இருங்க.
உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கமருந்து
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களை குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒரு சத்தத்தையும் காணோம்.
மண்டி கருப்ப கோவில் மாடு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தீர்களா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
விட்டு ரசிப்பது manjuvirattu,
jallikattu.
ஆடு விட்டு ரசிப்பதுதான் vadamanjuvirattu என்று வேலைக்காட்டோடி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை டி ஆர் சோமு சேர்வை நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலை கட்டாயம் அடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
கீரணி பட்டி ஸ்ரீ நந்த காளியம்மன் ஒரு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேலையா,
ஒன்பது வீரர்களா,
அருமையின நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தங்க வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
ஐயா ஒன்பது வேங்கை காயர் பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கீரணி பட்டி நந்த காளியம்மன் ஒரு வீரர்கள்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். Last for four minutes.
வீரர்கள் கைதட்டல் உற்சாகப்படுத்துங்க.
விழாக்குழுவினுடைய வீரர்களை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். ஒரு சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை சி ஆர் சோமு நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கீரணிப்பட்டி துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஐயா தந்த வீரமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒன்று நிமிடம். Last for three minutes. உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
மரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு.
ஆட்டங்கள் புதியல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கொண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழை மாரட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் vadamanjuvirattu. வஞ்சி விரட்டா வெற்றி கொண்டு மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிரிக்கின்றது.
சிரிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி இரண்டு நிமிடம். Last for two minutes.
கடைசி இரண்டே நிமிட ஆட்டம். பொறுத்து விளையாண்டுக்கோங்க.
கடைசி
இந்த வயல்னா அடுத்ததான் பொறுத்து விளையாண்டுக்கோங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே, சீட்டி அடியுங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட ஒரு காலையா
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமையில நாயகர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா? மாட்டியோட உரிமையாளர்கள், மாட்டு வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் பார் நிமிடம். காலையா, வீரர் வரலாறு இருக்க போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
காலையர்களா, காலை ஒன்பது வீரர்களா, கருமையில நாயகர்களா, ஐயா அந்த வீரமா.
காலையா, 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 காலையா.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்று.
கீரணிப்பட்டி.
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.